மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ராகுவோடு சேர்ந்திருக்கிறதுனால கடந்த இரண்டு மாதங்களாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்களை ஏற்படுத்தும். தான் ஒன்று நினைத்தால் அது ஒன்று நடக்குது மாதிரியான ஒரு ஃபீலிங்கை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த மே பத்தாம் தேதி உங்க ராசிநாதன் பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிற காரணத்தால நினைத்தது நடக்கும், தொட்டது துளங்கும், மனம் சந்தோஷம் அடையக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக உருவாக்கும். குரு பகவான் பனிரெண்டில் வந்துட்டாரே, அப்போ நிறைய சுப செலவுகள் செய்யக்கூடிய தன்மை. அப்போ சுப செலவு செய்யணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி வருமானங்கள் வரும் அல்லவா? அப்போ தனம் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கும். மிக முக்கியமாக வெளிநாட்டு யோகம் என்பது இருக்கிறது. அப்போ குரு பகவான் பனிரெண்டில் அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும் என்று நினைத்து கொண்டு ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் எட்டுல போய் மறைஞ்சுக்கிட்டாரே, அப்ப தனம் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே. ஆனா அந்த சந்திரன் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனாலும் அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய செலவுகள் வரக்கூடிய தன்மை, அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தன அமைப்புகளும் கைகூடக்கூடிய வகையிலேயே இருக்கிறது. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னா உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ மூன்றாம் அதிபதிங்கிறது என்ன? தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த அதிபதி உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால நல்ல தைரியத்துடனும் தெம்போடும் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, பிரயாணத்தின் மூலமாக அனுகூலங்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலம் ஆதாயம் தரக்கூடிய தன்மை, கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அதே சமயத்தில் ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா? அப்ப இதுவரைக்கும் தாயின் சம்பந்தப்பட்ட தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இதுவரைக்கும் நான் வீட்டில், அதாவது ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டு இருந்தேன், அது நடக்கவே இல்லை. ஒரு இடத்த வாங்கணும்னு நினைச்சேன், அதுவும் நடக்கலைன்னா இப்போ இந்த மாதம் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இந்த மாதத்தினுடைய இறுதியிலேயே நீங்கள் ஒரு நிலம் வாங்கக்கூடிய அல்லது இடம் வாங்கக்கூடிய அல்லது வீடு கட்டக்கூடிய அல்லது கட்டின வீட்டை வாங்கக்கூடிய யோகம் என்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன் அப்படின்னா, அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் போய் அமைகின்ற தன்மையிலும், வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அதே சமயத்தில் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கிறதுனால குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அனுகூல வாய்ப்புகள், குழந்தைகள் இருந்து வந்த பிரச்சனைகள் அல்லது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகக்கூடிய தன்மை, குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய தன்மை, பெரியோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, பெரியோர்கள் குருமார்களுடைய ஆசீர்வாதம், தான் எந்த கோர்ஸ் படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சூரியன் போய் பனிரெண்டில் மறைகிறதுனால தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், கருத்து உடன் இருப்பது சிறப்புங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆறாம் இடத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தால நிச்சயமாக கடன் சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகள், அதாவது கடனால உங்களுக்கு அதில் ஒரு வளர்ச்சி, கடனை வாங்கி அதை டெவலப் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுக்கும். எதிரி தொல்லைகள் இருந்தவர்கள் ஒரு சிலர் அந்த எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. நோய் சம்பந்தப்பட்ட உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ட்ரீட்மெண்ட்னால சரியாகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். அதே சமயத்தில் வேலை, இதுவரைக்கும் நல்ல வேலை கிடைக்கல. ஏன்னா ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தை குரு பார்க்கிறார். பத்துக்குரியவனான அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வேலை கிடைக்கும். இதுவரைக்கும் இழந்த வேலைகள், அதாவது போன மாதம் எனக்கு வேலை போய்விட்டது அப்படின்னா இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அது இதுவரைக்கும் ஒரு படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லாமல் ஏதோ ஒரு வேலையில் இருந்தவர்களுக்கு கூட இப்போ அதுக்கு உண்டான வேலை மாற்றம் என்பது இந்த மாதம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கிறது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். என குரு பலன் இல்லையே, அப்ப திருமணம் நடக்காதா அப்படிங்கிறது கிடையாது. குரு பனிரெண்டில் இருந்தாலும் ஆனா நிச்சயமாக சுக்கிரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கலத்திர காரகனான சுக்கிரன் ஆட்சி பலத்தோட இருக்கின்ற காரணத்தாலும் ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமேயானால் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்கக்கூடிய தன்மை. கடந்த இரண்டரை வருடங்களாக தொழில் சார்ந்த விஷயத்தில் சில பாதிப்புகளை கொடுத்து கொண்டிருந்ததல்லவா, இப்போ அந்த பாதிப்பில் இருந்தெல்லாம் முழுமையாக விடுபடக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்துவிட்டது. கடந்த காலத்தில் எத்தனை எத்தனை அதாவது உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்திருக்கும் அல்லவா, அந்த இரண்டரை வருடங்கள் கொடுத்த அனுபவங்களின் வாயிலாக தொழிலில் மேம்பாடு செய்யக்கூடிய ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஒன்பதுக்குரியவன் ஒன்பதாம் இடத்திலேயே வலிமை பெற்றிருக்கிறதுனால ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளின் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்நிய வாலிபங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறை, வெளிநாட்டு தொடர்புகள், இது எல்லாத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இந்த மாதம் இருக்கிறது. கூட்டு தொழில் இருந்து வந்த சின்ன சின்ன கசப்புணர்வுகள் எல்லாம் விலகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பத்தாம் இடத்தில் ராகு, புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கிறதுனால ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு புதிய தொழிலை செய்யக்கூடிய உந்துதல். என பத்துக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடமான அதாவது வளர்ச்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்னொரு தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சிலர் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற உந்துதல், என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. பதினோராம் இடத்துல புதன் இருக்கிறதுனால, லாபஸ்தானத்தில் புதன் இருக்கிறதுனால வியாபாரம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு சரி, சொல்லிக் கொடுத்தல், போதனைகள் செய்வது, ஸோ இந்த மாதிரி தன்னுடைய பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய அத்தனை விதமான தொழில்கள், கன்சல்டன்சியாக இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் பேசக்கூடிய, அதாவது புத்தி அறிவு வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், மார்க்கெட்டிங் ஜாப், ஸோ இந்த மாதிரி துறையில் இருக்கவங்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை தரக்கூடிய தன்மை. இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதே சமயத்தில் இந்த பெட்ரோல், எண்ணெய் இந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்களுக்கும் கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. குரு பனிரெண்டில் இருக்கிறதுனால வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு வெளிநாட்டு விசா கிடைக்கக்கூடிய தன்மை. ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், நான் அங்கேயே குடியுரிமை கிடைக்கணும் அப்படின்னு இருக்கின்றவர்களுக்கு குடியுரிமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதற்கான அனுகூலங்கள் இந்த மாதம் உங்களுக்கு தென்படுகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கும் அரசியல் அரசியல் சம்பந்தப்பட்ட துறையில், அதிகாரம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இந்த இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஒரு சிலருக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறை, ஆன்மீக நாட்டங்கள் ஏற்படுத்தும். அதை உங்களுக்கு இஷ்ட தெய்வங்களுக்கு சென்று வழிபடக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் உங்க பாக்யாதிபதியான சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை வழிபடும் போது நல்ல தைரியம், தெம்புடன் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும்.